என்னடா பார்க்குற, என்ன லுக்கு, கிளம்பு வெளியே. அடுத்தது சிட்டுக்குருவி வருவாங்க பாருங்க. தப்பிச்சு போங்க வெளியே. ஓடிரு ஓடிரு ஓடிரு. விசிறி கேட்டு காற்றடிச்சதுன்னா வெளியே போயிடும். பாருங்க எப்படி கட்டி விட்ருக்குறேன். எல்லாம் வந்து உள்ளே அசிங்கம் பண்ணிடுது, அதனால் அப்படி கட்டி வச்சேன். இதில் தான் துணி காய வைக்கும்போது முட்டை கீழே விழுந்துடுச்சு. எனக்கே பரிதாபமாக போயிடுச்சு. அதனால் மீண்டும் அவங்க இடம் மாற்றிட்டாங்க, உள்ளே கிளம்பிட்டாங்க. உள்ளே ஒரு கூடு இருக்குது, வரட்டும் பாருங்கள், வீடியோ போடுறேன் பாருங்கள், காமிக்கிறேன். வருவாங்க, காமிக்கிறேன். திராட்சை பழம் ஒரு வழியாக பழுத்துடுச்சு. எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்குது பாருங்க. எட்டில் எனக்கு தெரியுதா? பன்னீர் திராட்சை. அந்த இலை மரவில் இருக்குது பாருங்கள், பழுத்து இருக்குது. இந்த கொடி இதில் இருக்கு, இதில் போய் மேலே வச்சுருக்குது பாருங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எந்த மருந்து எதுவுமே இல்லைங்க, சுத்தமான தண்ணி, எரு, மாட்டு சாணம் தான் போட்டோம். இங்கே ஒரு கொத்து இருந்தது, நான் டெய்லியும் பழுக்கு பழுக்கு சாப்பிட்டேன். இது கைக்கு எட்டும் பாருங்க, ஒவ்வொன்றா பறித்து சாப்பிட்டேன். மீண்டும் பிஞ்சு விடுது. இதுவும் பழுக்கிற கண்டிஷன். எல்லாமே நிறைய பழுக்குது. ஒரு 4 கொய்யாப்பழம் இருந்தது, அதெல்லாம் கிளி கொத்திடுச்சு. அது சாப்பிட்றதுக்கு அப்படியே விட்டுட்டேன். முறுக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. கை முறுக்குவை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
நல்ல டேஸ்ட். சப்ஸ்கிரைபர்லாம் ஏன் வீடியோ போடலின்னு கேட்கவே இல்லை, என்ன காரணம்? நான் ஒரு மாதமாக போடவே இல்லை. அம்மா மாதிரி வந்திருக்கு. அக்கின்னு சொல்லுவாங்களே அது. ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். இன்னும் ஒன்றுமே முடியல, சமைக்க கூட முடியல. அதனால தான் சமையல் வீடியோலாம் எதுவுமே போடல. அக்கா வீட்டில் இருந்து தான் சாப்பாடு அக்கா கொடுத்து விட்றாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் 34,000 பேரும் ஒருத்தர் கூட கேட்கல ஏன் வீடியோ போடலின்னு. நான் உறவுகள் நினச்சி பெருமையாக இருந்தேன். இப்போ ஆனால் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒருத்தர் கூட ஏக்கா வீடியோ போடலின்னு கேட்கவே இல்லை. சரி உறவுகளே, நீங்கள் நினைக்கலைனாலும் நான் நினச்சிக்கிட்டு தான் இருப்பேன் எல்லாத்தையும். வீட்டுக்கு பின்னாடி பாருங்கள், கோவப்பழம், கோவைக்காய் பழுத்துருக்குது. ரெண்டு இருக்குது பாருங்கள். இன்னும் ரெண்டு இருந்தது, அது குருவி சாப்பிட்ருச்சு. உயரமாக இருக்குது, என்னால் எட்டி பறிக்க முடியல. ஒரு பழம் பழுத்துடுச்சு, இன்னொன்று அப்படியே பழுக்குது பாருங்கள். அந்த எலுமிச்சை செடி தான் காஞ்சிடுச்சு பாருங்கள் கீழே. உள்ளேருந்து ஜன்னல் வழியாக எடுத்தேன். வந்துடுச்சு பாருங்கள் சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ளே. என்னடா வாயில் வச்சுருக்கீங்க தங்கம்? தலைகீழ தொங்குது பாருங்க. ரெண்டும் வந்துடுச்சு பாருங்க. அதான் வெளியே கூடு குருவி கூடு கட்டி இருந்ததுங்க. மீண்டும் அது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதனால் இங்கே வந்துடுச்சு. துணி காய வைக்கும்போது முட்டை கீழே விழுந்துடுச்சு.
டேய், அந்த இடத்துல கட்டுறீங்களாடா? அடி வாங்குவீங்க. அந்த இடத்துல ஒரு முடிச்சு மாதிரி இருக்குது, அதில் கட்டு மாட்டிருக்குது. பழைய இடத்துக்கே போங்க. ஆ, அங்கே போங்க, உங்கள் பழைய இடத்துக்கே. யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. உள்ள பெட்ரூம்லேருந்து எடுக்கிறேங்க. இது ஹாலு. அங்கே பாருங்கள், வெளி வாசல்லேருந்து உள்ளே வந்து இதில் சும்மா அந்த நைட்டில் தூக்கு கம்பி மாதிரி ஒன்று கட்டி விட்ருக்குறோம் டொயின்னு. அதில் ஒரு முடிச்சிருக்குது, அதில் கட்டு மாட்டிருக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன். பழைய கூண்டுக்கே போங்க, புதுசாக கட்டக்கூடாது எங்கேயும். நான் வெளியே இனிமேல் பொறுமையாக துணி காய வைக்கிறேன் போங்க. பாருங்கள் எவ்வளோ அடம் பண்ணி இங்கேயே வருது. தலைகீழாக தொங்குது பாருங்க, அழகாக இருக்குது. நான் இங்கே தான் இருக்கிறேன், பயப்படாமல் இருக்குதுங்க. என்னை தவிர வேறு யாருன்னா இருந்தால் தான் வரமாட்டேங்குது. நான் இருந்தேன்னா அதுக்கு பயமே இல்லை. என் குழந்தைங்க மாதிரி அது வருதுங்க. அடுத்தது தேன் கூடு கட்டியிருக்குது மாட்டு கொட்டகையில். தேன் கூடு, குருவி கூடு, குளவி கூடு. தலைகீழாக தொங்குது பாருங்க. வெளியே போயிட்டாங்க அந்த வழியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணி பேசுங்க, உங்களுக்கும் ஆறுதலாக இருக்கும், எனக்கும் ஆறுதலாக இருக்கும். அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஓகே, பாய். ஆதரவு கொடுங்க.